பேசிச் சென்ற கவிஞர் கோசின்ரா அவர்களுக்கும் பனிமுளரி இதழை வெளியிட்டு இங்கு பெருமை சேர்த்து சிறப்புரையாற்ற இருக்கும் டாக்டர் கோப்ப ஆனந்த் அவர்களுக்கும் மற்றுமுள்ள பேராசிரியர் பெருமக்கள், என் அன்பு மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி பேசின கவிஞர் ஐயா சொன்னார் இல்லையா, நீங்கெல்லாம் அமைதியா இருக்கிறீங்க, கேட்குறீங்களா இல்ல தூங்குறீங்களாங்கிறத தான் அவர் மறைமுகமா அவர் கேட்டார். இல்ல அவர் கேட்கல, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நானா புரிஞ்சுக்கிட்டேன். ஒருவேளை தூங்குறவங்க கூட சத்தம் இல்லாம இருக்கலாம் இல்லையா, எனக்கே ஒரு பயமாயிடுச்சு, என்னடா அடுத்து நம்ம பேச போறோம், என்ன பண்ண போறது அப்படின்னு. கவிஞர் ஐயா பேச்சுக்கே நீங்க என்ன, அதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே எழுந்துட்டீங்க, ரொம்ப உற்சாகமா இருந்தீங்க, ரொம்ப சிறப்பு, மிக அருமையான ஒரு விழா. எத்தனை மேடைகளில் நான் பேசினாலும் மாணவர்களுக்கு முன் பேசக்கூடிய அந்த மேடைதான் எனக்கு பிடித்த மேடை. நான் இதை பெருமையாகவே சொல்கிறேன். ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியர் என்ற அந்த ஒரு காரணத்திற்காக மட்டுமல்ல, உங்களை நம்பிதான் இந்த நாடே இருக்கிறது இல்லையா, எதிர்காலமே உங்களை நம்பிதான். அதையெல்லாம் நீங்க அழகா இங்க ப்ரூவ் பண்ணி இருக்கிறீங்க. இந்த பனிமுளரி இந்த நூல் மூலம் மிக சிறப்பாக இருந்தது. இப்படி ஒரு சிறப்பான வாய்ப்பு எனக்கு கொடுத்த முத்துசாமி ஐயா சொன்ன உடனேயே நான் ஒத்துக்கிட்டேன். போன வாரமெல்லாம் எனக்கு உடம்பு சரியில்லை, ஐயோ வர முடியாம போயிட போகுது, இப்ப பாருங்க தொண்டை எப்படி இருக்குன்னு கட்டி இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைங்களை எப்படியாச்சும் நம்ம போய் பாத்துறணும். குழந்தைங்கன்னு சொன்னோடனே சிரிப்பு வருது அவங்களுக்கு. Yes, I use to call students as my children. எப்பயுமே டியர் சில்ட்ரன் அப்படின்னு தான் நான் அட்ரஸ் பண்ணுவேன் நான். அந்த மாதிரி குழந்தைங்க தான் நீங்க. ஒரு அம்மாவுக்கு நீங்க எவ்வளவுதான் வளர்ந்தாலும் நீங்க குழந்தைங்க தானே, அது மாதிரி தான் நான் உங்களை நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பு. இங்கு பேசிய அனைத்து பேராசிரியர்கள், நம் கல்லூரி முதல்வர், மிக சிறப்பாக ஜெயந்தி மேடம், எல்லாருமே உங்களுடைய தமிழ் மன்ற அந்த செயல்பாடுகளை தமிழ் மன்ற தொடக்க விழான்னு இருக்கு. ஆனா இதை பார்த்தா தொடக்க விழா மாதிரி தெரியல, ஏதோ நிறைய நீங்க சாதிச்சு ஆண்டாண்டு செய்து கொண்டிருக்கும் போல தோன்றுகிறது. இந்த புக்கை அவரால் படிக்க முடியல, நான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டேன், நிறைய அவர் பேசுறதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம். ஆனா இதை நான் குறிப்பிட்டு ஒரு ஒரு பேரையும் என்னால இப்ப நான் சொல்ல முடியாது. இதில் என்ன நான் கண்டுபிடிச்சேன்னா, எல்லாமே இருக்கு, பன்முக திறமையும் இதுல இருக்கு இந்த நூலில். அதுதான் இது போன வாரம் எனக்கு அழைப்பிதழ் கொடுக்கறப்பவே இதை நான் முகநூல்ல எல்லாம் போட்டு பதிவு பண்ணிட்டேன். ஆனா இந்த அட்டை தான் எனக்கு தெரியாது.
பனிமுளரி என்ற அந்த ஒரு வாசகம், அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு சொல் அனைவருக்கும் தெரிந்து விட்டது. ஏதோ இங்கு நடக்க போகுது அப்படின்னு. இன்னைக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லவா? நான் முதல்வரிடமும் மற்ற பேராசிரியர்களிடமும் கலந்து நான் பேசினேன். நான் கிளம்பிட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஐயோ என்னப்பா டிஸ்டர்ப் பண்றீங்க, நான் சீக்கிரம் கிளம்பணுமேன்றப்போ ஒருத்தர் இதுல தொழிற்சாலையில் பணிபுரியும் ஒரு தொழிலாளி அவர், எனக்கு செகண்ட் ஷிஃப்ட் மேடம், இல்லைன்னா நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்து நீங்கள்லாம் என்ன பேச போறீங்கன்னு நான் கேட்டிருப்பேன். எனக்கு வந்து அந்த பனிமுளரிங்கிற அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப அவ்வளோ மனசை போய் தொட்டுடுச்சு மேடம். அந்த நூல் வந்து ஆமா, இதை நான் பதிவு செய்யணும். இது வந்து மாசம் மாசம் வெளியிடுறாங்களா? அவர் வந்து அப்படி நினைச்சுக்கிட்டாரு. மாசம் மாசம் வெளியிடுறாங்களா, இல்ல சாரி வார வாரம் வெளியிடுறாங்களா, மாதத்திற்கு ஒரு இது வெளியிடுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் பணம் கொடுத்துடுறேன், எவ்வளவு நாள் பணம் கொடுத்துடுறேன், நீங்க முதல்வர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு நூல் எப்படியாச்சும் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. நினைச்சு பாருங்க எனக்கு எப்படி இருக்கும். எனக்கே அதை பற்றி தெரியாது, அங்கு போனால்தான் தெரியும். அந்த மாணவர்களாக தயாரித்திருக்கிறார்கள் மட்டும் எனக்கு தெரியும். நான் போய் உங்களுக்கு வந்து அந்த தகவலை சொல்றேன், அந்த நூல் கிடைத்தால் உங்களுக்கும் வாங்கி கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு அது போய் சேர்ந்து இருக்குது பாருங்க. இன்னும் யாரும் இதை திறந்து படிக்கல, ஆனா இதனுடைய பெயர் எங்கெங்கயோ போய் சேர்ந்துருச்சு. இதை அருமையாக நீங்க தான் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னு சார் சொல்றப்ப உண்மையிலே நான் ரொம்ப பெருமைப்படுறேன் மாணவ செல்வங்களை. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் தெரியுமா? டிஃபைனிங் the terms அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. டிஃபைனிங் the terms அது என்னன்னு நான் சொல்றேன். ஒரு சொல்லை வந்து வரையறை செய்து கொண்டிருக்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன். அழகாக கோலம் எல்லாம் போட்டிருந்தீர்கள். வள்ளுவரே எங்களை வரவேற்றது போல் இருந்தது. எங்களுக்கு பெரும் பேர் பெற்றிருக்கிறோம். இந்த கல்லூரிக்கு உள்ளே நுழையும் பொழுது அத்துணை அழகான வண்ண கோலங்கள், ஒவ்வொன்றும் ஒரு விழிப்புணர்வு கோலங்கள், மிக சிறப்பாக அந்த எழுத்து கூட முத்து முத்தாக அந்த எழுத்துக்கள் ஒன்னொன்னையும் நான் ரசித்து பார்த்து கொண்டு வந்தேன். அந்த வள்ளுவர் கூறுகிறார், அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய கொஞ்சம் சரியாச்சு, இந்த தொண்டை மட்டும் என்னை சமாளிச்சிடணும் அப்படின்னு நான் சொல்லிட்டே வந்தேன். அது கொஞ்சம் மக்கர் பண்ணுது, பரவாயில்ல பார்த்துக்கலாம். அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல். கூட்டத்துல ஒருத்தர் பேச போறப்ப உங்களுக்கு தான் இதெல்லாம், இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தான், எங்களுக்கும் தான். கூட்டத்துல ஒருத்தர் பேச போகும் பொழுது அவன் என்ன செய்ய வேண்டும்? நூல்களை நன்கு வாசித்து தன்னுடைய அறிவு திறனை மேம்படுத்தி நிறைய கருத்துக்களை தெரிந்து கொண்டு அந்த கூட்டத்துல பேசணும். அப்படி அவன் பேசாமல் போனால் அது எப்படிப்பட்டதற்கு சமம் என்று வள்ளுவர் கூறுகிறார் தெரியுமா?
வட்டாடியற்றே நிரம்பி அப்படின்னா என்னன்னா, ஒரு கிரவுண்ட் இல்லாம விளையாடுறது, அரங்கு இன்றி, ஒரு வரைமுறை இல்லாது. இப்ப ஓரத்துல எல்லைக்கோடு, வரைமுறை கோடு எல்லாம் போடலைன்னா ஒரு கிரிக்கெட்ல 4ம் 6ம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? முடியாது இல்லையா? என்ன வேணும் நமக்கு? அந்த வரையறை வேணும் இல்லையா? அந்த எல்லை வேணும். அது போல ஆகிவிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இப்போ இப்படி வள்ளுவர் சொல்றதுக்கும் இந்த டிஃபைனிங் the terms என்று சொல்வதற்கும் இணைந்து இங்கு வந்து உள்ளது இந்த பனிமுளரி. இந்த வார்த்தையை, இந்த சொல்லை நீங்கள் எப்படி அழகாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நம் முதல்வர் சொன்னது போல, முத்துசாமி ஐயா சொன்னது போல, அந்த ரோஜாக்கள் இல்லையா, ரோஜாக்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். அதே போல பனி, அருமையான ஒரு தட்பவெப்ப சூழல் நிகழ்ந்த ஓசூர், இரண்டையும் இணைத்து ஒரு கவிதை நயத்துடன், ஒரு அழகியல் நயத்துடன் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். இந்த தலைப்பை எடுத்ததற்காகவே இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட உங்களை வந்து பாராட்டியே ஆகணும்னு நான் கிளம்பிட்டேன். என் அன்பு மாணவ செல்வங்களே, இது முடிவல்ல, இதுதான் ஆரம்பம் இல்லையா, தொடக்கம். உங்களுடைய எண்ணங்களை மேம்படுத்துங்கள், எண்ணங்களை தூய்மைப்படுத்துங்கள். அப்படி நீங்கள் மேம்பட்டு வந்தால்தான் இன்னும் பல படைப்புகளை கொண்டு வர முடியும். இதில் நான் கண்டேன் பல படைப்புகள், இதில் நான் பார்த்தேன். எல்லாமே இருக்கு. அறிவியல் இருக்கு, வரலாறு இருக்கு, ஆன்மீகம் இருக்கு, அப்புறம் குடும்பம் இருக்கு, வேற என்ன, இந்த மாடர்ன் ஆர்ட் பாருங்க, மாடர்ன் ஆர்ட், இந்த மாதிரி ஓவியம் அனைத்திலும் என்ன நட்பு, காதல், அதுதான் எல்லாமே சென்டிமெண்டலா எல்லாமே இருக்கு. அனுபவங்கள் எல்லாம் நான் ஒன்னொன்னையும் பார்க்கிறேன். எப்படி எல்லாம் இந்த குழந்தைகள் எப்படி இவ்வளவுதையும் பார்த்து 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 எழுதுனாங்க, அதுவும் ஒரு குறுகிய காலத்தில். மிக அருமை. அடுத்ததாக உங்களுக்கு மிகவும் நான் முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது என்ன தெரியுமா? A man is what he thinks about all day long அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நீங்க என்ன நினைச்சிட்டே இருக்கிறீங்களோ அதுவாக ஒரு நாள் ஆவீர்கள். என்ன நினைச்சிட்டே இருக்கிறீங்க, நீங்க என்ன ஆகணும்னு நினைச்சிட்டே இருக்கிறீங்க, அது கண்டிப்பா நிறைவேறும். அதை நீங்க நினைச்சு பாருங்க, நிச்சயம் அது நிறைவேறும். எங்களுக்கு மிக நம்பிக்கை வந்து விட்டது. பல படைப்பாளர்கள், பல பேச்சாளர்கள் அனைவரும் உருவாவார்கள் இந்த கல்லூரியிலிருந்து. இந்த கல்லூரியிலிருந்து நீங்கள் வெளியே செல்லும் பொழுது அத்துணை திறமைகளையும் உங்களுடன் வளர்த்து கொண்டு செல்ல வேண்டும். உங்களுக்கு அருமையான பேராசிரியர்கள், உங்களை வழிகாட்ட முதல்வர் அத்தனை பேரும் உங்களுக்காகத்தான். அவர்கள் எல்லாருமே வெளியூர்ல வந்து வந்திருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நீங்க என்ன சார் ஓசூரா ஓசூரான்னு ஒவ்வொருத்தரையும் கேட்கிறேன். யாருமே ஓசூர் இல்லை, நான் மட்டும் தான் ஓசூர் போல இருக்கு. எல்லாரும் வெளியில இருந்து வந்திருக்கிறீங்க. எங்களுடைய ஊருக்கு நீங்க இப்படி வந்து மாணவர்களும் சரி பேராசிரியர்களும் சரி இங்கு வந்து இந்த கல்வியை வளர்ப்பதற்கு வந்திருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய வணக்கத்தையும் வரவேற்பையும் வாழ்த்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்றேன், இந்த விழாவுக்காக எவ்வளவு திட்டமிட்டிருப்பீங்க? திட்டமிட்டீங்களா இல்லையா? எவ்வளவு திட்டமிட்டிருப்பீங்க? குறுகிய காலம், இதை எப்படி செய்யணும், அடுத்து இதை எப்படி செய்யணும், அவங்க என்ன நினைப்பாங்க, இதையெல்லாம் எப்படி கோர்வையா புத்தகமா கொண்டு வரணும், ஒன்னொன்னு திட்டமிட்டிருக்கிறீர்கள். இந்த நின்றுட்டு இருக்கிறாங்க, எனக்கு கால் வலிக்குது, அப்ப இருந்து சொல்றேன் உட்காந்துக்கங்கம்மா அப்படின்னு. ஒன்னொன்னு திட்டமிட்டு செய்யறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகள். அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு உங்க கண் முன்னாடி வெற்றிகரமாக நடந்து ஏறிக்கொண்டு இருக்கிறதா இல்லையா? உங்க கனவு பளிச்சுச்சா இல்லையா? இல்லையா? பளிச்ச மாதிரி நீங்க சொல்லவே இல்லையே. பளித்து கொண்டே இருக்கிறது இல்லையா? இன்னும் இருக்கே, டான்ஸ் எல்லாம் இருக்கே, எல்லாம் பார்க்கணுமே நம்ம. ஆமா, பளித்து கொண்டே இருக்கிறது. இப்போ இது சின்ன ஒரு விஷயம் நினைக்கிறோம், இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும்? திட்டமிடணும். அறிவின் வலிமையே வலிமைன்னு பாரதியார் தன்னுடைய கட்டுரையில் சொல்லியிருக்கிறார். எதுதான் வலிமை அப்படின்னு பார்த்தா உடல் பலம் அதெல்லாம் கிடையாது, அறிவின் வலிமையே வலிமை. அப்படிப்பட்ட ஒரு அறிவு வலிமைக்கு உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கு பேசியவர்கள் எல்லாம் உங்களை பற்றி பாராட்டி கூறிய பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே நேரம் அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆதங்கமும் எங்களிடம் இருக்கிறது. உங்களுடைய திறமைகளை எல்லாம் மேடையில் காட்டக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இலக்கியம், இப்ப இலக்கிய இதுதான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இலக்கிய ஒரு கூட்டம் மாதிரி இலக்கிய மன்றம். இந்த இலக்கியம் இலக்கு கூட்டல் இயம், ஒரு இலக்கை நோக்கி செல்கிறது. இலக்கியம் என்பது வாழ்வியல். Life is literature, literature is life அப்படின்லாம் படிச்சிருக்கிறோம். அப்படி நம்ம இருக்கும் பொழுது அந்த வாழ்வியலுக்கு நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்ளுவது, இந்த சமூகத்தில் நாம் எப்படி உயர்ந்து வர வேண்டும் என்று ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் இங்கு வந்து நீங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த கல்லூரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் எப்பயுமே சொல்லுவேன், வாய்ப்பை தவற விடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். You cannot step the river twice அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு. You cannot step the river twice. திரும்பி நீங்க காலை வைக்கணும் அந்த தண்ணியிலனா அது ஓடி போயிடும் அந்த தண்ணி. வாய்ப்பு ஒரு முறை தான் கதவை தட்டும். அந்த வாய்ப்பை வந்து நீங்க விட்டுறக்கூடாது. இதுக்கு வந்து ஒரு உதாரணம், சின்ன உதாரணம், கொஞ்சம் சென்டிமெண்டா இருந்தாலும் நான் அதை சொல்லி ஆகணும். ஏன்னா நானே அந்த உதாரணம் எப்படின்னு நான் சொல்றேன்.
2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் வளர்ச்சி மன்றத்திலிருந்து எனக்கு ஒரு ஃபோன் கால். அந்த ஃபோன் கால் வர்றதுக்கு முன்னாடி எனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். எனக்கு ஒரு இருதய சிகிச்சை, அறுவை சிகிச்சை நடந்து நான் வந்து வீட்டில் பெட் ரிட்டனில் இருக்கிறேன். கையெல்லாம் இது ஊசி இன்ஜெக்ஷன் போட்டு கையெல்லாம் அப்படியே கருப்பாக இருக்குது. கை எழுத முடியாது, நடுங்குது, விரல்ல பேனா பிடிக்க முடியாது, இனிமேல் நம்ம எழுதவே முடியாதான்னு அந்த அளவுக்கு நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். அப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் என் கையில் என்கிட்ட இருந்த செல்ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. கைபேசியெல்லாம் வாங்கி வச்சு யார்கிட்டையும் நீ பேசக்கூடாது, செல்லெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம்னு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் பெட்லேயே இருக்கிறேன், படுத்திருக்கிறேன் வீட்டில். அப்போ ஒரு முக்கியமான ஒரு ஃபோன் வருது. அது முக்கியமான ஃபோனுன்னு தெரிஞ்சதுக்குனால என்னுடைய கணவர் வந்து என்கிட்ட கொடுத்தாரு. இது என்னன்னு தெரியல, இதை ஒன்று மட்டும் நீ அட்டன் பண்ணு அப்படின்னு. என்னன்னு பார்த்தா, பாரதியாரோட 100 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறோம் மேடம், நீங்கள் வந்து ஒரு 50 பாட்டு ஆங்கிலத்தில் பாரதியார் பாட்டை எழுதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. நினச்சி பாருங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணி படுத்திருக்கிறேன், கையெல்லாம் அப்படி இதாக இருக்குது, தூக்க முடியல, எழுத முடியல, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோன் வருது. ஒரு நிமிஷம் என்னுடைய உடம்பு தான் எனக்கு முக்கியம், எனக்கு என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, ஏன் ஒரு மாதிரி சோர்வாக பேசுறீங்க, என்னாச்சு அப்படின்னா. சரி, உண்மையை சொல்லிட்டேன் நான். ஐயோ வேணாம் மேடம், நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்கம்மா, நீங்கள் தேவையில்லை, வேணும்னா நாங்கள் பின்னாடி இன்னொரு தடவை பார்த்துக்கலாம், இன்னொரு வாய்ப்பில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லை, என்னால் ஒரே ஒரு பாட்டாவது நான் முயற்சி பண்ணி எழுதி கொடுத்துட்றேன், எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு. எல்லாருக்குமே ஒரு வாரம் தாம்மா டைமு, இந்த ஒரு வாரத்தில் அனுப்பணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் பிள்ளைங்களே. நான் வந்து என்ன தெரியுமா செஞ்சேன், நான் எப்படியாவது எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அப்போல்லாம் அந்த நீங்களாம் இப்போ பண்ணுறீங்க இல்லையா, ப்ரெஸ் பண்ணி அது என்னது வாய்ஸ் மெயிலா, இது டைப்பிங் இல்லாமல் கையில் வாயில சொன்னோன்னா அதுவே டைப் அடிக்குது, அதெல்லாம் எனக்கு உண்மையிலே தெரியல அப்போல்லாம். அப்போ இந்த பிள்ளைங்க சொல்லி கொடுத்தாங்க, இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, வாயில மெல்ல சொல்லுங்க, அது அப்படியே டைப் ஆகும், அப்புறம் கரெக்ஷனை மட்டும் பார்த்துக்கலாம், மீதி நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு. மெல்ல இப்படியே சொன்னேன், இப்படியே மெல்ல ஃபோனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணினேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணினேன். இன்றைக்கி அந்த நூலை எடுத்து வரவில்லை, மன்னிக்கவும், பெரிய நூல், எவ்வளோ பெரிய புக்கு அது. கடைசியில் நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல, அந்த ஒரு வாரத்தில் ரொம்ப ரொம்ப கடுமையான முயற்சி, என் உடல்நிலையை மீறிய முயற்சி. எனக்கு தூங்கவும் முடியாது, எழுதவும் முடியாது, அவ்வளோ கஷ்டம். 50 பாடல்கள் அவங்க கேட்டாங்க. ஒரு பாடல் எழுதி தரேன்னு நான் சொன்னேன். கடைசியில் 11 பாடல்கள் நான் டிரான்ஸ்லேட் பண்ணேன். என்னிடம் இருக்குது.
அந்த நூல் இப்பொழுது என்னிடம் இருக்கிறது. அந்த நூல் வெளியீட்டுக்கு கூட என்னால் போக முடியவில்லை உடல்நிலை காரணமாக. அவங்க அவ்வளோ பாராட்டினாங்க, என்னம்மா முடியாத இப்படி எழுதி கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு. வசன கவிதை உங்களுக்காகத்தான் எடுத்தேன், மாணவர்கள் அதை படிக்க வேண்டும் என்று பாரதியாரின் வசன கவிதைகளை எடுத்து 11 பாடல்களை நான் மொழிபெயர்த்து அனுப்பி வச்சு தமிழ் வளர்ச்சி மன்றத்துல கொடுத்து, இன்னைக்கு அந்த நூல் இவ்வளோ பெரிய நூலாக அருமையான ஒரு அட்டைப்படத்தில் உங்களை போன்ற மாணவர்கள் வரைந்த அந்த ஓவியத்துடன் தமிழ் வளர்ச்சி மன்றத்திலும் நூலகத்திலும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறது என்றால், அன்னைக்கு நான் அந்த வாய்ப்பை தவற விட்டிருந்தேன்னா இன்னைக்கு என் பேர் அதுல வந்திருக்காது. பாரதியார் பாடல்களை மொழிபெயர்த்தவர்களில் நானும் ஒரு சிறு ஒரு துளியாக அவர்களுடன் கலந்து இருக்கிறேன் என்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்காது இல்லையா? இதை எதுக்கு நான் பெருமைக்காக உங்ககிட்ட நான் சொல்லல, இது ஒரு மோட்டிவேஷன். சின்ன உடம்பு முடியாதப்பவே இப்படி ஒரு வாய்ப்பை நான் பயன்படுத்தினேன் இல்லையா? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த வாய்ப்பையும் நீங்கள் விடாதீங்க மாணவர்களே, அதுதான் நமக்கு முக்கியம். அதுவும் இந்த வயதில் உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் குவிந்து கிடக்கின்றன உங்களை சுற்றி. எதையும் விட்டு வைக்காதீர்கள். நான் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நான் இன்னும் மேல நான் வரணும் அப்படின்னு நீங்க முயற்சி எடுக்கணும். இதுதான் என்னுடைய இது. வருங்காலத்தில் நம்ம கவிஞர் சொன்ன மாதிரி வருங்காலத்தில் நீங்கள் பெரிய பதவிகள் எல்லாத்துக்குமே போர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ் மொழியை, வரலாற்றை மறக்கக்கூடாது, உண்மைதான். அதே நேரம் மனித நேயத்துடன் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் பெரிய மனிதர்களாக ஆகலாம், பெரிய தொழிலதிபர்களாக ஆகலாம், எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் ஆகிக் கொள்ளுங்கள், அதெல்லாம் எங்களுக்கு பெருமைதான். ஆனால் அதைவிட ஒரு பெருமை மனித நேயத்துடன் நீங்கள் வாழ வேண்டும். அந்த மனித நேயத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கு கீழே வர்ற பிள்ளைங்களுக்கு நீங்க கத்துக் கொடுக்கணும் இல்லையா? இப்ப இருக்கிற காலப்போக்கம் எப்படி போயிட்டு இருக்குது, அந்த பெண் குழந்தைகளை மதிக்க முதல்ல கத்துக்கணும். நான் எங்க போனாலும் கேட்கிறேன், பெற்றோர்களையும் கேட்கிறேன், ஆண் குழந்தைகள்கிட்ட சொல்லி வளருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மாதிரி அந்த பெண்களின் திறமைகளை அங்கீகரிக்கணும். அவர்களை காப்பதற்கு நீங்கள் இப்ப நீங்க இங்க இருக்கிறீங்க இல்லையா, இங்க இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு, நான் இருக்கிற பாதுகாப்பு அப்படி என்று நீங்கள் சொல்லும் பொழுது அவர்களுக்கு எப்படி அந்த அச்சம் வரும், பெற்றோர்களுக்கு எப்படி ஒரு அச்சம் எப்படி வரும் யோசித்து பாருங்கள். இப்படி ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டே வந்தால் சமுதாயத்தை நாம் மாற்றிவிடலாம். நான் போய் சமுதாயத்துல போயோ அரசாங்கத்துல போயோ ஐயோ இந்த பிள்ளைங்களை காப்பாத்துங்க, நிறைய பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கத்தி போராடி என்ன பிரயோஜனம், என்ன பயன் இருக்கு யோசிச்சு பாருங்க. யாரால என்ன செய்ய முடியுது? ஒரு பெற்ற தாய் மாதிரிதான் நமக்கு அந்த மனம் பதறுகிறது. நம்ம கிட்ட இருக்கு, நம்மளால அது செய்ய முடியும். எனவே ஆண் குழந்தைகள் நீங்கள் அதை உணர வேண்டும். உங்களுடைய தலைமுறை இனிமேல் அந்த பழைய அந்த பாலியல் வன்முறை அதுல இருந்தெல்லாம் நம்ம மீண்டு வந்து நல்ல ஒரு தலைமுறையாக நல்ல ஒரு சமூக நோக்கத்தில் நம்ம போகணும். அதுதான் என்னுடைய எங்கு போனாலும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். என்னுடைய மாணவ செல்வங்கள் நிச்சயம் இதை செய்வார்கள் என்ற எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. பெற்றோர்களும் அதைத்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு என்னுடைய கவிதையில் 4 வரியை சொல்லிவிட்டு முடித்து விடுகிறேன். ஏனென்றால் இன்னும் ஐயா அவர்கள் பேச வேண்டும், இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறது. இலக்கிய விழா நடத்துறோம் இல்லையா? இலக்கிய அறிவும் வேண்டும், இயற்கையை பயில வேண்டும், உலகதன் வரலாற்றின்பால் உன்னத ஈர்ப்பும் வேண்டும், புலப்படும் கருத்தின் ஊடே புதுமைகள் புரிய வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அந்த பழமையவே பேசிட்டு நம்ம இருக்க வேண்டாம். புதுமையா நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம என்ன செய்ய போறோம்? பழைய வரலாறுலாம் நம்ம பேசுறோம், சரி இருக்கட்டும், அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்ப என்ன செய்ய போறோம், இனி வருங்காலத்துக்காக நம்ம என்ன செய்ய போறோம் என்று புதுமைகள் புரிய வேண்டும். சுழலும் இவ்வுலகம் போற்ற சுடர்மிகு அறிவை ஏற்று. உன்னுடைய அறிவு ஒரு சுடர், அந்த சுடர்மிகு அறிவை நீ ஏற்று என்று நான் கூறிக்கொள்கிறேன். நிச்சயம் நீங்கள் இதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். மிக அருமையான ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு முத்தமிழ் விழா. உடம்பு சரியானதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து பேசுறேன் பாத்தீங்களா, தொண்டை சரியாயிடுச்சு. முதல்ல மக்கார் பண்ணுச்சு, இருந்தாலும் நம்ம அதை மாத்திரணும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற அந்த ஹைலைட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹைலைட்டே பனிமுளரி தான். ஹைலைட்டே பனிமுளரி. என்னோட profile photo, WhatsApp photo, Facebook profile எல்லாமே பனிமுளரி தான் நான் வச்சிருக்கேன். இப்ப நாளை இதை போய் நான் பதிவு போட்டுடுவேன். இதுல இந்த குழந்தைகள் என்ன எழுதியிருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு எல்லா பதிவையும் நான் போட்டுருவேன். உலகமே இதை படிக்க போகுது. ஆமா, அது மட்டும் நிச்சயம். அது மாதிரி இதே மாதிரி நிறைய நீங்கள் நூல்கள் வெளியே கொண்டு வர வேண்டும், நிறைய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும். அதே நேரம் உங்களுடைய கல்வியிலேயும் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். இங்கிருந்து வெளியே போகும் பொழுது ஒரு திறனுள்ள ஒரு மாணவனாக, திறனுள்ள ஒரு மாணவியாக நீங்கள் வெளியே வர வேண்டும். எதிர்காலம் உங்கள் நிகழ்காலம், உங்கள் நிகழ்காலம் மாணவ செல்வங்களே, உங்கள் நிகழ்காலம் பனிமுளரியாய் சிறக்கட்டும். இப்போ உங்கள் நிகழ்காலம் பனிமுளரியாய் சிறக்கட்டும், உங்கள் எதிர்காலம் எழுச்சி மிகு சாதனைகளாக திகழட்டும். இன்னைக்கு பனிமுளரியா இன்றைக்கு எல்லாம் சிரிச்சுட்டு அழகான ரோஜாக்கள் மாதிரி நீங்க இருக்கிறீங்க. நாளை எதிர்காலத்துல என்ன செய்ய போறீங்க? மாபெரும் சாதனைகள் உங்களுக்காக காத்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சாதனையை நீங்கள் நிறைவேற்றி இதே போன்ற மேடையிலும் இன்னும் எத்தனையோ மேடைகளிலும் நீங்கள் வந்து உரையாற்ற வேண்டும், சிறப்பு விருந்தினராக வர வேண்டும். இன்னும் உங்களால் என்னென்ன சாதிக்க முடியுமோ இந்த உலகத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று.
அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அருமையான வாய்ப்பை நல்கிய கல்லூரி நிர்வாகம், முதல்வர், பேராசிரியர்கள் அனைவருக்கும் மகிழ்வின் நன்றி. கவிஞர் மற்றும் அனைத்து ஆளுமை பெரியோர்களுக்கும் அன்பு நன்றி. பொறுமையாக செவிமடுத்து கேட்டீர்கள் இல்லையா? நான் வந்தவுடனே பார்த்தேன், என்னடா அமைதியா இருக்கு காலேஜ் பசங்கன்னு சொல்றாங்க, ஒரு கலாட்டா கூட பண்ணாம இருக்குதுங்களே. எல்லா காலேஜுக்கும் போயிட்டு வந்திருக்கிறேன் நான். செய்வீங்களா? இப்ப அடங்கி இருக்கிறோம் அம்மா அப்படின்றீங்களா? எப்படினாலும் பரவாயில்ல, இப்ப இந்த கூட்டத்தில் எனக்கு அவ்வளவு அமைதியாக பொறுமையாக இப்படி செவிமடுத்து கேட்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் இந்த காலத்தில் எதிர்பார்ப்பது ரொம்ப அபூர்வம். அப்புறம் இதைத்தான் சரி, நிஜமாதான் கற்றலின் கேட்டலே நன்று சொன்ன மாதிரி அந்த கேட்கிறீர்கள் அல்லவா, அந்த கேள்வி செல்வம் அது உங்களை எங்கேயோ உயர்த்தி செல்லக்கூடியது. அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், வாசிப்பை நேசிப்போம். ஓசூர் புத்தக திருவிழாவுக்குலாம் நீங்க வந்திருக்கிறீங்க, அங்கதான் அறிமுகமானது முத்துசாமி ஐயாவும் உங்களுடைய முதல்வர் ஐயாவும் எனக்கு அறிமுகமானார்கள். நீங்கள் மீண்டும் வர வேண்டும், நிறைய போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டும். ஜூலை மாதம் நடக்க இருக்கிறது. நிறைய வாசியுங்கள், நிறைய புத்தகங்கள் படியுங்கள், அது உங்களை மேன்மைப்படுத்தும். அன்பு நன்றி, வணக்கம்.